என்னோட வந்து யூனிக்யூ ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா panjakavya vilakku. இந்த விளக்குக்கான மெட்டீரியல் எல்லாமே நாங்கள் மாடு வச்சிருக்கிறனால வீட்டிலேருந்து எல்லா பொருளும் வந்து ஓனாக நான் தயார் பண்ணி பண்ணிட்டு இருக்கேன். இதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த panjakavya vilakku வந்து யூஸ் பண்ணல என்ன ஆனால் நம்மளை சுற்றி ஒரு நல்ல வைப்ரேஷன் வந்து நமக்கு கிடைக்கும். அதே போல் இந்த காற்றை சுத்தப்படுத்தி ஒரு நல்ல மனநிலையை வந்து நமக்கு வந்து கொடுக்கும்.
இது வந்து கையிலேயே பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படிம்மா யூஸ் பண்ணணும் சொல்ல முடியுங்களா?
நெய் ஊற்றி திரி போட்டு நம்ம பயன்படுத்திக்கலாங்க மேம். நம்ம சும்மாவும் அதை பொருத்தி வச்சா எரியும். இதில் வந்து நல்லா திருநீர் வந்து அதை பூசிக்கலாம், நல்லா ஸ்மெல்ல.
நல்லா ஸ்மெல் இருக்குங்க. என்ன யூஸ் பண்றீங்க ஸ்மெல் வர்றதுக்கு?
பால், தயிர், நெய்ங்க மேம். அப்புறம் கோமயம், சாணம், இது மட்டும் தான். வேறு அவ்வளோதான்.
அவ்வளோதான், வேற ஒண்ணுமே இல்லை.
இது வேறு எதுவும் இல்லை, அவ்வளோதான்.
வேற பர்ஃப்யூம் எல்லாம் எதுவுமே.
பர்ஃப்யூம் ஆ நான்
அதை விட மிக சிறப்பான ஒரு விஷயம் பண்ணிட்டு வந்திருக்காங்க பாருங்க. டெரகோட்டால ஒரு நெக்லஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. நான் போட்டு பார்க்கவாமா?
ஆ போட்டு பாருங்க மேம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக sruthi herbal Laboratories ஒரு கம்பெனியை ரன் பண்ணிட்டு வரோம். இந்த இருபத்தஞ்சாவது வருஷம் சில்வர் ஜூப்ளி மிக சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தொழில் முனைவர்களை அறிமுகப்படுத்திட்டு இருக்கோம். எட்டு பேட்ச் சிறப்பாக முடிஞ்சது. இன்னைக்கு ஒன்பதாவது பேட்சில் யார் பேசுகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா மருதாத்தாள்ன்றவங்க பேசுகிறாங்க. அவங்க அவங்க ப்ராடக்டை பற்றி இங்கே சொல்ல வந்திருக்காங்க. நம்ம கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் Maruthathal ஜெயராம். நான் வந்து கடத்தூர் புதூருங்கிற ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். ஆடு மாடுகளை மேய்ச்சிட்டு வீட்டு வேலைகளை பார்த்துட்டு இல்லந்தேடி கல்வியில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். சமீபத்தில் வந்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா இல்லந்தேடி கல்வி வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. அதனால் பல பெண்கள் வந்து எங்கிட்ட கேட்ட கேள்வி என்னன்னா, வேலை வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்டாங்க. நான் அதுக்கு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏன் வேலை வாய்ப்பை தேடி போகணும், வேலை வாய்ப்பை உருவாக்கலாங்கிற நோக்கத்தோட வீட்டில இருந்தே சின்ன சின்ன சிறுதொழில் பண்ணுறவங்க, ஆரி ஒர்க், டெய்லரிங், ஹேண்ட் கிராஃப்ட் பண்ணுறவங்க, அதே போல் வந்து கூடை பின்னுறவங்க, இப்படி கிராமப்புறத்தில் என்னென்ன தொழில் சின்ன சின்னதாக பண்ணுறாங்களோ அவங்களையெல்லாம் ஒன்றிணைச்சு பீனிக்ஸ் சேல்ஸ் குரூப்புங்கிற ஒரு குரூப்பை உருவாக்கி இன்னைக்கு அது மூலம் வந்து இன்னைக்கு ஹண்ட்ரட் அண்ட் பீப்புள் இருக்கும். அதில் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாங்குறவங்க, விற்கிறவங்க, ரீசெல்லர்ஸ் எல்லாம் சேர்த்து அந்த குரூப் இன்னைக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகி போயிட்டுருக்கு. அதில் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டிங்கன்னா எம்ஜே ஹேண்ட் கிராஃப்ட்னு சொல்லி ஹேண்ட்மேடில் வந்து வீட்டில் இருந்தே வந்து நான் கம்ப்யூட்டர் சாம்பிராணி, அதே போல் வந்து panjakavya vilakku, பஞ்சகாவிய சாம்பிராணி, ஹேண்ட் கிராஃப்ட் ஐட்டம், வயர் கூட இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அதே போல் டெரகோட்டா ஜுவல்லரி பண்ணிட்டு இருக்கேன். என்னோட வந்து யூனிக்யூ ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து panjakavya vilakku. இந்த விளக்குக்கான மெட்டீரியல் எல்லாமே நாங்கள் மாடு வச்சிருக்கிறனால வீட்டிலேருந்து எல்லா பொருளும் வந்து ஓனாக நான் தயார் பண்ணி பண்ணிட்டு இருக்கேன். இதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த panjakavya vilakku வந்து யூஸ் பண்ணல என்ன ஆனால் நம்மளை சுற்றி ஒரு நல்ல வைப்ரேஷன் வந்து நமக்கு கிடைக்கும். அதே போல் இந்த காற்றை சுத்தப்படுத்தி ஒரு நல்ல மனநிலையை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். அதனால வந்து இந்த விளக்கை யூஸ் பண்ணோம்னா ஒரு மைண்ட் வந்து எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ஏன்னா நம்ம ஒரு டென்ஷனில் வந்து இருந்துட்டு இருப்போம். அந்த டென்ஷன் எல்லாம் வந்து இந்த விளக்கு வந்து குறைக்கும். இது ஒரு ஒரு யூனிக்யூ ப்ராடக்ட் வந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறதுல இது வந்து ஒரு மெயின் ப்ராடக்டாக நான் பண்ணிட்டு இருக்கேன். அதே போல் இன்னைக்கு பெண்களாக இருக்கிற எல்லாருமே வந்து நம்ம ஒரு கோலை நோக்கி அச்சீவ் பண்ணுறதுக்காக பயணம் பண்ணுவோம். அதில் பல தடைகள் வரும். அதெல்லாம் நம்ம வந்து கண்டுக்கவே கூடாது. சில பேர் சில இது பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த இதெல்லாம் காதில் வாங்கினோன்னா என்றைக்குமே நம்ம கோலை நோக்கி நம்மளால் அச்சீவ் பண்ண முடியாது. அதனால உங்கள் கோல் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் சக்ஸஸாக உங்கள் கோலை நோக்கி நீங்கள் ஓடிக்கிட்டே இருங்க. ஏன்னா எல்லாருமே நிறையா வந்து சொல்லுவாங்க, இதை செய்யாத, அதை செய்யாத, அப்படி பண்ணாத, இப்படி பண்ணாத அப்படின்னு வந்து உங்களை டீமோட்டிவேட் பண்ணுறதுக்கான ஆட்கள் மட்டும்தான் உங்களை சுற்றி நிறைய பேர் இருக்கிறாங்களே தவிர உங்களை வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்கு ஆட்கள் கிடையாது. அது உண்மைதான். அது கிராமமாக இருந்தாலும் சரி, சிட்டி சைடாக இருந்தாலும் சரி, உங்களால் வந்து முடியாதுன்னு சொல்கிற வார்த்தை மட்டும்தான் வந்து உங்கள்கிட்ட இருக்குமே தவிர உங்களால் முடியும், நீங்கள் எடுத்து பண்ணுங்கன்னு வந்து சொல்கிறதுக்கு வந்து ஆள் கிடையாது. இன்னைக்கு வந்து நான் இந்த அளவுக்கு இவ்வளவு தூரம் இங்கே பேசிகிட்டு இருக்க காரணம் என் ஃபேமிலி, என்னோட அப்பா அம்மா, என்னோட ஹஸ்பண்ட், என்னோட சிஸ்டர் பிரதர். ஏன்னா நான் ஒவ்வொரு டைம் வெளியில வரையிலையும் என்னை பற்றி நான் சொல்ல ஆசைப்படுறேன். என்னன்னா ஒரு கிராமத்து பொண்ணு, ஸ்கூலு ஸ்கூலை விட்டால் வீடு, இப்படி வளர்ந்துட்டு இருந்த ஒரு சூழ்நிலை இன்னைக்கு ஒரு சென்னை அளவு ட்ராவல் பண்ணி போகிறதா இருந்தாலும் சரி, தனிப்பட்ட அளவு இன்னைக்கு நானே வந்து வெளியில போகிற அளவுக்கு வந்து இன்னைக்கு என்னோட ஹஸ்பண்ட் என்னை வளர்த்து விட்டுருக்காங்க. ஏன்னு பார்த்தோம்னா ஒரு பெண் வந்து அவளோட சுதந்திரத்தை வந்து யாராலையும் வந்து பறிக்க முடியாது. அவங்க வந்து எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எப்பயுமே சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் என்ன செஞ்சாலும் சரி கண்டிப்பாக உன்னால் முடியும் அப்படின்னு ஒரு சொன்ன ஒரு காரணத்தால் மட்டும்தான் நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். அதே போல் நான் வந்து பல கிராமப்புற பெண்களை வந்து ஊக்குவிச்சு அவங்கள வந்து ஒரு சிறந்த தொழில் முனைவோராக வந்து கொண்டு வர்றது வந்து என்னோட கனவு. ஏன்னா கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புங்கிறது அந்த அளவுக்கு இருக்காது. அதனால சின்ன சின்ன சிறுதொழில் வந்து எனக்கு தெரிஞ்சு எல்லாத்தையும் வந்து அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து அவங்களே வந்து என்னோட ஈக்குவலாக வந்து நான் கொண்டு வரதா என்னோட வந்து அச்சீவ்மெண்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். என்னோட என் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி கிடையாது. நாங்கள் வந்து சோலார் லைட் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். மற்ற எல்லா தேவைக்கும் வந்து நான் அம்மா வீட்டில் தான் வந்து நாங்கள் போய் எல்லாமே பண்ணிக்குவோம். ஒரு கிட்டத்தட்ட செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கையில் வந்து என்ன ஆச்சுன்னா என்னோட கையில் வந்து பூச்சி கடிச்சிருச்சு. ஆனால் அது பாம்பு கடிச்சா என்ன கடிச்சுன்னு அது எனக்கு தெரியல இன்ன வரைக்கும். கையை எடுக்கிற சூழ்நிலை ஆகிருச்சு. கையை ஃபுல்லாக வந்து ஓட்டை விழுந்துருச்சு. ஒரு விரலே உள்ளே போகிற அளவுக்கு என் கையில் வந்து ஓட்டையாக இருந்துச்சு. அந்த அந்த ஸ்டேஜில் அந்த வலியெல்லாம் தெரியாது. ஆனால் இப்போல்லாம் என்னால் தாங்க முடியுமான்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. அதில் ஒரு உயிர் போய் வந்திருக்குன்னு வைங்களேன். ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு பொண்ணு அந்த சுச்சுவேஷனை தாண்டி வந்து அடுத்து கரண்ட் சாக்கில் ரெண்டு டைம் தப்பிச்சு வந்திருக்கிறேன். தண்ணியில் ரெண்டு தடவை அடிச்சுட்டு போய் அதுலேருந்து எப்படி வந்தேன் இன்னைக்கு இந்த அளவுக்கு நிற்கிறேன்னா இத்தனை தடைகளை தாண்டி நம்மளோட ஃபேமிலி சப்போர்ட் இருந்தால் கண்டிப்பாக எல்லாராலையும் சாதிக்க முடியும். ஏன்னா ஃபேமிலிங்கிறது வந்து அவங்க மனசு வச்சு நமக்காக எல்லாமே இன்னைக்கு விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து இன்னைக்கு ஒரு நாள் இங்கே வெளியில் வந்திருக்கேன்னா என்னோட வேலைகள்லாம் அங்கே எவ்வளோ ஸ்டாப் ஆயிருக்குன்னு தெரியும். இருந்தாலும் அவங்க எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் வந்து என்னோட ஃபேமிலி தான். அவங்க இல்லாமல் வந்து என்னால் எதுவுமே பண்ண முடியாது. இந்த அளவுக்கு என்னைய உருவாக்கி விட்டுருக்குறாங்க. அதே போல் ஒரு ப்ராடக்ட் தயாரிக்கணும், ஒரு பொருள் வேணும், பண்ண முடியலையா, காசு இல்லையா, ஒரு கடன் வாங்கி செஞ்சு கொடுக்குற அளவுக்கு வந்து என் ஃபேமிலி வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி என்னை வந்து இன்னும் என்கரேஜ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்களே. உன்னால முடியாது, நீ பண்ணாதேன்னு இன்ன வரைக்கும் என்கிட்ட சொன்னது கிடையாது. அதில் ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன் தான் சொல்லுவாங்க. அதை நான் மாற்றி கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுவேன். என்னை போல பல கிராமப்புற பெண்களை வந்து ஊக்குவிச்சு அவங்களே வழிநடத்தி ஒரு சிறந்த தொழில் முனைவோராக வந்து என்னோட வாழ்க்கை வந்து என்னோட கோல் அதுவாக தான் இருக்குது. ஏன்னா நிறைய பேரோட வாழ்க்கையை மாற்ற வேணும், அதுதான் என்னோட இலக்கும் கூட, அதோட என் லட்சியம். அப்படி அந்த அளவுக்கு இருந்துட்டு என்னால் சாதிக்க முடியாது, உங்களால் ஏன் முடியாது? கண்டிப்பாக உங்களாலையும் சாதிக்க முடியும். தன்னம்பிக்கையே வெற்றிக்கு முதற்படி. தன்னம்பிக்கை இல்லாத எந்த ஒரு செயலும் வெற்றி அடைவதில்லை. எனக்கு இந்த வாய்ப்பளித்த sruthi herbals laboratory நம்ம அம்மா ஆண்டாள் ஆழ்வார்சாமி அம்மா அவங்களுக்கும், இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த மில்லட் ராணி லட்டு மாமி சரோஜினி அம்மா அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். என்னோட ப்ராடக்ட்லாம் வேணும்னா என்னோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பார்த்து அதை பார்த்து வாங்கிக்கலாம். Thank you so much.
Maruthathal மிக சிறப்பா பேசினாங்க. நான் உண்மையா சொல்லி தாங்க ஆகணும். இந்த ஒன்பது பேட்ச் வரைக்கும் நம்ம நடத்திட்டு வந்தோம் இல்லையா? இந்த ஒன்பது பேட்ச்ல இவங்க தான் பட்டாசு மாதிரி பட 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 படன்னு வெடிச்சு தள்ளுனது. இந்த சேனலை ரெகுலரா பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும். அவங்க வந்து அவங்களுடைய ப்ராடக்டை பத்தி தான் பேச வந்தாங்க. ஆனா அவங்களுடைய ப்ராடக்டை மறந்து இங்க இருக்க தொழில் முனைவர்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்கணுன்ற எண்ணத்தோடவே பேசி முடிச்சுட்டாங்க. அவங்க தயார் பண்ண ப்ராடக்டை அவங்க முழுசா காட்டலை. அவங்க பாருங்க, ஒரு கரண்ட் இல்லாத ஒரு வீட்டில் இருக்காங்க. சோலார் லைட்டு தான். வெளி வெளிச்சம் வந்தால் அவங்களுக்கு வந்து அந்த கரண்ட் இருக்கும், இல்லைன்னா இருக்காது. இது வந்து கையிலேயே பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படிம்மா யூஸ் பண்ணணும் சொல்ல முடியுங்களா?
ஆ பண்ணலாங்க மேம். நெய் ஊற்றி திரி போட்டு நம்ம பயன்படுத்திக்கலாங்க மேம். நம்ம சும்மாவும் அதை பொருத்தி வச்சா எரியும். இதில் வந்து நல்லா திருநீர் வந்து அதை பூசிக்கலாம், நல்லா ஸ்மெல் நல்லா வாசனையாக இருக்கும்.
இதுல திருநீர்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கீங்க.
இல்லைங்க மேம், இது வந்து எரிஞ்சு முடிஞ்ச நெய், அதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம் நல்லா இருக்கும்.
ஆ ஓ, எரிஞ்சு முடிஞ்சோன்னா அந்த சாம்பலை வந்து திருநீரா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படி.
ஆமாங்க. பால், தயிர், நெய் இதெல்லாமே வீட்டில் ஓனாக பண்ணிகிட்ருக்கோம். அதை வச்சே நான் எல்லாம் பண்ணிட்டேங்க.
ஓகே ஓகே, அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், மாடு இருக்கறனால அதுலேருந்தே ப்ராடக்ட் எடுத்து பண்ணியிருக்கேங்க மேம்.
அப்புறம் இங்க என்னமோ ஒன்று கொண்டு
அந்த சாம்பலை வந்து செடிக்கு போட்டால் பயனா என்னங்கிறதையும் ஒரு வார்த்தை சொல்லுங்க.
இல்லை, அந்த செடிக்கெல்லாம் போடக்கூடாது. இது வந்து நம்ம ஓன் யூஸ்னால் திருநீர் மாதிரி வச்சுக்கலாம், செடிக்கு வேண்டாம். ஆமாம், செடிக்கெல்லாம் வேண்டாம். ஆமாங்க,
இல்லை இல்லை யூஸ் பண்ணலாம் இல்லையா? திருநீர் வைக்காதவங்க என்ன பண்ணுவாங்க? இப்ப மாட்டுச்சாணம் இது, அது வந்து
ஆமாங்க மேம். இது எரிஞ்சா அதோட சத்துக்கள்லாம் இதாயிரும் இல்லைங்களா? இது வந்து சாணமாக இருக்கையில் அது பயன்படும்.
ஓ அதனால சாம்பல் சாம்பலும் செடிக்கு போடுவாங்கல்ல, கருகேறும், அதனால சொல்றீங்க.
இதே எரிஞ்சிருச்சுன்னா ஒன்றுமில்ல, ஒவ்வொரு செடி வந்து கருகிரும் சாம்பப்பட்டுருச்சுன்னா. அதனால் இது வந்து சாம்பிராணி மேம்.
அப்புறம் அதுலயே வந்து இது இதுவும் பஞ்சகாவியத்துல சாம்பிராணி பண்றீங்க இல்லையா?
சாம்பிராணி. ஆமாங்க மேம்.
இதெல்லாம் அந்த குழல் எல்லாம் போட்டு நல்ல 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 ஸ்மெல் இருக்குங்க.
ஆமாங்க.
என்ன யூஸ் பண்றீங்க ஸ்மெல் வர்றதுக்கு?
இது பால், தயிர், நெய்ங்க மேம். அப்புறம் கோமியம், சாணம், இது மட்டும் தான். வேறு அவ்வளோதான்.
அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை.
இது வேறு எதுவும் இல்லை, அவ்வளோதான்.
வேற பர்ஃப்யூம் எல்லாம் எதுவுமே.
பர்ஃப்யூம் ஆஹ நான் ஃபுல்லாமே ஆர்கானிக் தான், மற்ற எதுவும் ஆட் பண்ணுறது கிடையாது.
ரொம்ப நல்ல வாசனையா இருக்குதுங்க பார்க்கும்போதே. இதை பத்த வச்சு பார்த்துருவோம் நம்ம, சரிங்களா?
ம்
அப்புறம் அவங்க வந்து படபடன்னு பேசிட்டு அவங்க என்ன சொன்னாங்க, அதாவதுதான் எல்லாருக்கும் மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்துறாங்க. என் குடும்பம் குடும்பம் குடும்பம். ஆனா குடும்பத்தை பத்தி இவ்வளவு பேசியிருக்கீங்க, நீங்க நல்லா இருக்கணும், நல்லா இருப்பீங்க, அது பெரிய விஷயம்.
கண்டிப்பாக, ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் இந்த மாதிரி ஒரு பேக் எல்லாம் பண்றாங்க பாருங்க, ஒயர் கூட இல்லைங்களா?
ஆமாங்க மேம்.
இது என்னம்மா அப்போ பர்ஸா?
ஒயர் பர்ஸுங்க மேம், மொபைலில் வச்சுக்கலாம் எல்லாமே.
மொபைல் வச்சுக்கிற மாதிரி ஒரு பர்ஸ் எல்லாம் அழகா பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அதை விட மிக சிறப்பான ஒரு விஷயம் பண்ணிட்டு வந்திருக்காங்க பாருங்க. டெரக்கோட்டால ஒரு நெக்லஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. பொங்கலுக்காக பொங்க பானை போட்டு பண்ணியிருக்காங்களாம். ரொம்ப அழகா இருக்கு. நான் போட்டு பார்க்கவாமா?
ஆ போட்டு பாருங்க மேம்.
போட்டு பார்க்கவா வச்சுக்கவா?
இப்போ இல்லை வச்சுக்கோங்க, நம்ம ரெகுலராக ப்ராடக்ட் ரெடி பண்ணிகிட்டே இருக்கு இல்லைங்களா?
வச்சு ரெடி பண்ணிட்டே இருப்பீங்க.
ஆமாங்க மேம்.
நான் சும்மா போட்டு பார்க்குறேன் அழகா இருக்கான்னு.
சாரிக்கு மேட்சா இருக்கா? எனக்கு ரொம்ப நல்லா இருக்கா பாருங்க.
நல்லா இருக்குங்க.
எவ்வளோ சிறப்பாக அழகா ஒரு நெக்லஸ்ஸு. எதுக்குங்க தங்கம்லாம், இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணலாம். ரொம்ப அழகா பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அதில் பாருங்க, ஒரு பொங்கப்பானை, கரும்பு இருக்கு, தேங்காய் பழம் இருக்கு, தேங்காய் உடச்சி வச்சிருக்காங்க, பழம் இருக்கு. என்ன ஒரு இன்னோவேட்டிவாக தயார் பண்ணியிருக்காங்க பாருங்க. எனக்கு ரொம்ப அழகா இருக்குன்னு எல்லாருமே சொன்னாங்க. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மருதாத்தாள்கிட்ட ஆர்டர் பண்ணி இந்த செயினை வாங்கிக்கிங்க, சரிங்களா? எவ்வளோ லென்த் வேணால் பண்ணி கொடுப்பீங்க இல்லைங்களா?
பண்ணிக்கலாங்க மேம். அவங்க எப்படி கஸ்டமைஸாக நம்ம சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம்.
பண்ணுறாங்களோ அப்படி பண்ணி கொடுப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு நெக்லஸ் மாதிரி அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க. இது வந்து ஒரு லாங் செயின். இது பாருங்க, ஒரு நெக்லஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப ஷார்ட்டாக போடுறதுக்கு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் போட்டுக்கலாம்.
இது டெரகோட்டா.
அதுக்கு மேட்சாக கம்மல் வேற பண்ணி கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. அழகாக கம்மல் வேற பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. நான் இதை வாங்கிக்க போகிறேன். உங்களுக்கு வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் அவங்க நம்பர் இருக்குது, ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. எங் எங்கேயோ இருக்க பெரிய பெரிய ஷோரூம்லாம் நம்ம போய் வாங்குறோம் இல்லைங்களா? எவ்வளவோ காசு செலவு பண்ணுறோம். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்றது என்னோட வேண்டுகோள். நேயர்கள் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கிறேங்க.
இன்னைக்கு இந்த அளவுக்கு நான் வளர்ந்து இவ்வளோ தைரியமாக பேசிகிட்டு இருக்கேன்னா அதுக்கு வந்து காரணம் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா மேம் தான். ஜீரோ ஸ்பார்க்னு சொல்லி தொழில் முனைவரை ஊக்குவிக்கிறவங்க. அவங்க வந்து எனக்கு வந்து எப்படி நம்ம செய்யணும்னு, ஒரு கிராமத்துலேருந்து என்னை யாருக்குமே தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு லைட் வசதி இல்லாத கிராமத்துலேருந்து இந்த அளவு ஊக்குவிச்சு இன்னைக்கு ஒரு டென் தௌசண்ட் சேலரியில் ஒரு மார்க்கெட்டிங் மேனேஜரை வந்து என்னை உருவாக்கியிருக்காங்கன்னா அந்த கிரெடிட் வந்து நம்ம மீனாட்சி அப்ரியா மேம் தான் நான் நன்றி சொல்ல ஆசைப்படுறேன். ஏன்னா என் கிராமத்தை விட்டு நான் எங்கேயும் போனது கிடையாது. அதனால தான் எனக்கு உண்மையாலுமே அவங்க வந்து எப்படி ஒரு சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தாங்களோ அதே போல் எங்கள் எங்கள் ஊரில் இருக்கிற எங்கள் கிராமத்தில் இருக்கிற கஷ்டப்படுற எல்லா பெண்களுக்கும் நான் உதவி பண்ணணும்னு ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ரொம்ப சிறப்பா, அதாவது அவங்க பேச பேச நான் பிரமிச்சு பார்த்துட்டு இருக்கேங்க. எத்தனை நாங்களும் ஒரு இருபத்தஞ்சு வருஷமா பிஸ்னஸ் பண்றோம், எத்தனையோ இடங்களுக்கு போறோம், எத்தனையோ பேரை சந்திக்கிறோம். ஒரு கள்ளம் கபடம் இல்லாம பேசுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி Maruthathal வந்து மனசுல எந்த ஒரு கள்ளம் கபடம் இல்லாம எவ்வளோ படபட படன்னு ஒரு குழந்தை மாதிரி பேசியிருக்காங்க. மிக சிறப்புங்க.
ரொம்ப நன்றிங்க மேம்.
நன்றிம்மா, வாழ்த்துக்கள்.
வாய்ப்பளித்தவங்க உண்மையாலுமே ஸ்ருதி ஹெர்பல்ஸ்க்கு வந்து தான் நான் நன்றி சொல்லணும். ஏன்னா எப்பயுமே வந்து ஒரு பெண் முன்னேறி வர்றாங்கன்னா அவங்கள ஊக்குவிக்கணும் கண்டிப்பாக. அதுக்கு ஆட்கள் குறைவு, நீங்கள் ஊக்குவிக்கிறே கண்டிப்பாக இன்னும் நிறைய சக்ஸஸ் பண்ணுவோம்.
வாங்கம்மா. என்ன என்ன நான் உங்களை ஊக்குவிக்கிறதை விட உங்களை மாதிரி தொழில் முனைவர்கள் வந்து பேசுறது எனக்கு ரொம்ப ஊக்குவிப்பா இருக்கு.
நன்றிங்க மேம். கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது இவங்கெல்லாம் வர்றப்ப ஒரு ஒரு விஷயமும் சொல்லும் போது நான் இதெல்லாம் மிஸ் பண்ணியிருக்கேன்றது எனக்கு ரொம்ப தோணுது. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு வந்து ஒரு சரோஜினி மேடம் இருக்கிற மாதிரி இவங்க எவ்வளவோ விஷயங்களை ஒரு ஒரு இடத்துக்கும் போய் கத்துக்கிட்ட மாதிரி நான்லாம் போய் கத்துக்கவே இல்லை. அதுதான் உண்மை. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தோம், அதுல படிப்படியா எனக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்க முன்னேறி வந்திருக்கோம். மற்றபடி பெரிய ட்ரைனிங் போய் எல்லாத்தையும் கத்துக்கிட்டோன்றதெல்லாம் கிடையாதுன்னு.
மேம் ஒரு சின்ன விஷயம், இப்போ மார்க்கெட்டிங் வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது.
ம் சொல்லுங்கம்மா.
இப்போ நான் இந்த ப்ராடக்ட் தயாரிக்கிறத காலேஜில் கொண்டு போய் வேணால் விற்குமா?
கண்டிப்பா விற்காது.
நிக்காது.
இதே வந்து கோயில்ல கொண்டு போய் வச்சு பாருங்க, விற்கு. இதுதான் மார்க்கெட்டிங். இது நம்மள உங்க ப்ராடக்ட்டுக்கு யாருக்கு தேவைப்படுதோ அவங்க கிட்ட போய் ரீச் பண்ணா கண்டிப்பா உங்க பிசினஸ் நல்லா சக்சஸ் ஆகுது. Thank you so much.
பாருங்க, நான் இப்ப- நான் உங்களுக்கு வந்து முடிக்கணும்னு நினைச்சு பேசும்போதெல்லாம் அவங்க தொடங்கி தொடங்கி விடுறாங்க. எவ்வளோ நல்ல ஒரு விஷயம் இல்லையா? அதாவது அவங்கள பத்தி முடிக்க விட மாட்டேன்றாங்க. நான் முடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு விஷயம் பேசுறேன், ஆனா அவங்க அதுல இருந்து முளைச்சு வர்றாங்க. இல்ல இல்ல இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு. பாருங்க, மார்க்கெட்டிங் பத்தி ரொம்ப சிம்பிளா ஒரு விஷயத்த வந்து நம்மளுக்கு வந்து கத்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றிம்மா, நல்லா பேசுனீங்கம்மா.
நன்றிங்க.
மேலும் மேலும் நீங்க சிறப்பா வரணும்.
நன்றிங்க.
உங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வருமா.
கண்டிப்பா ரொம்ப சந்தோஷங்க ma'am.
வாழ்த்துக்கள்மா. Thank you, தேங்க்யூம்மா.
Thank you.